Welcome to studio news. திருக்காமி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் உருவாயிடுச்சு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொல்கிறாங்க. சசிகலா கூட இணைக்கிறதுக்கு மனம் இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ் இணைக்கிறதுக்கு துளி கூட மனம் இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது. ஸோ அம்மாவால் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரானவர். அப்படி முதலமைச்சராகி ஒரு தடவை கூட பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சர் சீட்டில் உட்காந்ததே இல்லையா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆன போய் உட்காந்துட்டாரு. ஸோ அம்மா சீட்டில் பார்த்தீங்கன்னா உட்கார மாட்டேன்ற மாதிரி இருந்தார். அதாவது அம்மா இறப்புக்கு அப்புறம் கூட அப்படி தான் இருந்தாராம். ஸோ அப்படி இருக்கும்போது சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு அதிக பாப்புலாரிட்டி இருக்குது. ஓபிஎஸ்னா யாருன்னு தெரியும் எல்லாருக்குமே. ஸோ அவரை காலி பண்ணணும்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியில் இருக்கும் போதே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் போடுவார், அதெல்லாம் தெளிவாக வந்துடும். ஆனால் ஓபிஎஸ் சொல்கிற நியூஸ்லாம் எதுவுமே வரவே வராது. ஸோ இப்போ வேலுமணி தரப்பு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு எடுத்திருக்காங்க. அவங்க மகன்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பதவி தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது போட்டிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் விட்டுருங்க, ஓபிஎஸ் இணைக்கிறோன்னு சொல்கிற விட்டுருங்க, நாங்கள் உங்கள் மகனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு தரோன்ற மாதிரி. ஆனால் வேலுமணி தங்கமணி எல்லாம் ஒத்துக்கவே இல்லை. இப்போ வேற பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டெல்லி எதிர்க்கிற மனநிலை எதனால வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்படியே தொடர்ந்து நீடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அதிமுகவோட ரொம்ப வந்து இணக்கம் ஆயிடுவாங்க, திருப்பியும் கூட்டணி கூட்டணி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அதை அப்படியே உடைக்கணும்னு சொல்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லி எதிர்க்க ஆரம்பிச்சார். தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிதியை ஒதுக்கலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னால பார்த்தீங்கன்னா தங்கமணி வேலுமணி எல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மாதிரி நடந்துருமோன்ற பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெடு வச்சிருந்தாங்க, ஆகஸ்ட் 15க்குள்ள பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் சசிகலா சுற்றுப்பயணம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திவாகர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள்கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராம். அப்படி எம்எல்ஏக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிற என்ன பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வந்து ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலை தேர்ந்தெடுத்த விதம் தப்புன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வந்து மூல வழக்கு வந்து இருக்குது ஏற்கனவே. அந்த வழக்கை விசாரணைக்கிற போது அந்த வழக்கு தீர்ப்பே வரல, அதுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் போட்டது. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பின்னவடியாக்காச்சு. ஆகஸ்ட் 7ஆம் தேதி திருப்பி அந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போது. செங்கோட்டையன் சீனியர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்னதான் பார்த்தீங்கன்னா தனக்கு செல்வாக்கு இருக்கு உங்கு மண்டலம் இருந்தாலுமே தங்கமணி வேலுமணி சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நீடிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. ஒரு சீனியர்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து வெளியேற்றினா, இப்போ ஓபிஎஸ்ஸே எடுத்துக்கோங்களேன், அவர் எப்படி வெளியேற்றினாரு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வெளியேற்றுற ஒரு எடப்பாடி பழனிசாமி திட்டம் போட்டு வெளியேற்றின ஒரு கதை இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி தங்கமணி வரிசையிலையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடனே எல்லாம் வெளியேற்ற மாட்டார், அதுக்கு ஒன்று டைம் இருக்குது. படிப்படியாக பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையனை தான் குறி வச்சிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக வந்து செங்கோட்டையன்லாம் வெளியேற்ற முடியான்றாங்க கட்சியினார்னு. இப்போ ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பொதுக்குழு வழக்கே பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இன்னும் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் நீடிக்கிறாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து தற்காலிக சிக்கல் கிடையாது, நிரந்தர சிக்கலாச்சு. 2026 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பான்ற மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நடுவில் நியமிக்கப்பட்டவங்க, நடுவில் வந்து பொதுச்செயலாளர் யூஸ் பண்ணது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தக்க வச்சுக்கிட்டதே வேஸ்ட்டு. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பை தான் பேசப்படுது. எடப்பாடி பழனிசாமி ஒரு 4 பொது தேர்தலுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து கையில் வச்சுருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சிட்டாருன்ற மாதிரி நாஞ்சில் சம்பத்தெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த கேசி பழனிசாமி இவங்கெல்லாம் தனியாக ஒரு அணியாக வந்து செயல்பட்டு அதிமுக மீட்பு அவங்களும் மீட்பு குழுன்ற மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. பெரிய லெவலில் ரியாக்ஷனில் அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அதிமுக பார்த்தீங்கன்னா மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொன்னார், பெரிய லெவலில் அமைக்க முடியலை. 2019 இருந்த கூட்டணி 2021 கூட்டணியே பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்க முடியல. பாமக வரல, அதே மாதிரி ஜிகே வாசன் கட்சி வரல, ஜான் பாண்டியன் வரல, யாருமே இல்லை. எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக நிற்கவே முடியல. கட்சியை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாட்டியும் பட்டு ஜெயிக்கிற அளவுக்காச்சும் கொண்டு போயிருக்கணும். இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 88 இடங்கள்ல வந்து 2,000, 108 இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 3,000 இடம், நிறைய இடங்களை காலி. 234 தொகுதியில் பார்த்தீங்கன்னா 229 தொகுதி காலி பண்ணிட்டாரு. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுட்டான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு. தென் மாவட்டங்களில் 5 எம்பி எலெக்ஷனில் 5 இதில் டெபாசிட் காலி பண்ணிட்டார். இது தென் மாவட்டங்கள் வருது. தென் மாவட்டங்களில் அப்படி காலியாகுதுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.